உங்களை அறிமுகப்படுத்து.
என்னோட பேர் மதி புகழேந்தி. குமரகுரு காலேஜ் வந்துட்டு தேர்ட் இயர் விஸ்காம் படிக்கிறேன். முடிக்க போகிறேன், காலேஜ் முடிக்க போகிறேன். இன்னைக்கு வந்துட்டு நான் பேச போகிற புக் வந்துட்டு ஓநாய் குலச்சின்னம் புக்கு. இது வந்துட்டு சைனீஸ் புக்கு. ஜியாங் ரோங்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதுனது. உல்ஃப் டாட்டம் சொல்லிட்டு இது இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு. இதை தமிழில் வந்துட்டு சி மோகன் வந்துட்டு ஓநாய் குலச்சின்னம் சொல்லிட்டு மொழிபெயர்த்திருக்காரு. இந்த நாவல் வந்துட்டு படமாகவும் எடுத்திருக்காங்க. சார் சொன்ன உல்ஃப் டாட்டம் சொல்லிட்டு படமாகவும் எடுத்திருக்காங்க. இந்த நாவல் எனக்கு அறிமுகமானது வந்துட்டு சார் சொன்ன மாதிரி வெற்றிமாறன் சாரோட இன்டர்வியூ பார்த்து தான் எனக்கும் அறிமுகமாச்சு. நான் அவங்களோட டேரக்டர்ஸோட இன்டர்வியூலாம் பார்த்துட்டு இருக்கப்போ தான் வெற்றிமாறன் சார் வந்துட்டு ரூட்ஸும் உல்ஃப் டாட்டமும் சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் ரூட்ஸ் படிச்சுட்டு அப்புறம் ஓநாய் குலச்சின்னம் எப்படா படிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை. தேடிட்டே இருந்தப்போ இப்போ நான் ஒர்க் போயிட்டு இருக்கேன் என்னோட டேரக்டர் கோகுல் சார்னு சொல்லிட்டு அவர் தான் எனக்கு வந்து இந்த புக் கொடுத்து படிக்க சொன்னார். அப்போ படிச்சு பார்த்தப்போ தான் சார் சொன்ன மாதிரி வெற்றிமாறன் சார் வந்துட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணுன்ற ஒரு இதுக்காக தனியாக ஒரு பப்ளிகேஷனே ஓப்பன் பண்ணி, அதிர்வுன்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி அந்த பப்ளிகேஷனில் போட்ட ஒரே புக் இது மட்டும்தான். இதை தவிர வேற எந்த புக்குமே அவங்க அதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணவே இல்லை. அப்படியே அதை படிக்கவும் எனக்கு திரும்ப இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் படிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அந்த ஃப்ளோலையே நான் படிக்க படிக்க ரொம்ப சீக்கிரமாகவே இந்த புக்கை வந்துட்டு நான் படிச்சு முடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த நாவலோட பின்னணி பார்த்தோம் அப்படின்னா, மாவோவோட ஆட்சி காலத்தில் கலாச்சார புரட்சி 1966லேருந்து 76 வரைக்கும் நடந்த கலாச்சார புரட்சி. இந்த கலாச்சார புரட்சிக்கும் என்ன காரணமாக இருந்துச்சுன்னு பார்க்குறப்போ, அதுக்கு முன்னாடி the great leaf பாலிசின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி கொண்டு வந்துட்டு உற்பத்திக்காக விவசாய உற்பத்தியும் பொருளாதார உற்பத்தி இயந்திர தொழிற்சாலை உற்பத்தி மூலமா சைனாவோட பொருளாதாரத்தை ஒரு உலக அளவில் ஒரு பெரிய பொருளாதாரமாக மாற்றணும் அப்படின்றதுக்காக உற்பத்தி உற்பத்தி உற்பத்தின்னு போய் மாவோவுக்குமே ஒரு கிரே ஷேர் விழுந்து எதிர்ப்பு கிளம்பி அவரோட தலைமை வந்துட்டு கேள்விக்குறியாக்கப்படுறப்போ ஒரு கேப் எடுத்துட்டு இந்த கலாச்சார புரட்சி அவரை நான் திரும்ப வரேன் அப்படின்னு சொல்றதுக்கு இப்போ வரைக்குமே அந்த போட்டோ வந்துட்டு ஃபேமஸான போட்டோ. ஒரு நீச்சல் குளத்துலயோ ஒரு கடல்லையோ அவர் வந்துட்டு நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இது பண்ணி நான் திரும்ப வரேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு கலாச்சார புரட்சி இது பண்றாரு. இந்த கலாச்சார புரட்சியோட நோக்கம் வந்துட்டு நிறைய விஷயங்களுக்காக இது பண்ணாலும் இந்த நாவல்ல இருக்கிற ஒரு இது வந்துட்டு மக்களோட ஒரு 4 பழக்கங்கள், ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாமே மெஜாரிட்டியாக மூடிட்டு அங்கே படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கிராமப்புறங்கள்லையும் பழங்குடியினராக இருக்க மக்கள்கிட்டையும் போயிட்டு அவங்கள்ட்ட இருக்க old ideas, old customs, old habits, old cultures இது எல்லாத்தையும் மாற்றி மாடர்ன் ஐடியாஸாகவும் மாடர்ன் கஸ்டம்ஸாகவும் மாடர்ன் ஹேபிட்ஸாகவும் மாற்றணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கிராமப்புறங்களுக்கும் பழங்குடியின மக்கள் வாழ்ற ஒரு இடத்துக்கும் அனுப்புறாங்க. அப்படி போற இந்த முக்கியமான கதாபாத்திரம் வந்துட்டு ஜென் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போறான். அங்க போயிட்டு அவன் இந்த மேய்ச்சல் நிலத்துக்கு போறான். இவன் ஒரு விவசாய நிலத்துல இருந்துட்டு ஒரு மேய்ச்சல் நிலத்துக்கு போறவன் அங்க போயிட்டு மாத்தணும்னு நினைச்சு போறவன் அவங்களோட பிராக்டிசஸ் மூலமாகவும் கல்ச்சர் மூலமாகவும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அது அவனை எப்படி அஃபெக்ட் பண்ணுது, என்னென்னலாம் இங்க தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரியலைஸ் பண்ற ஒரு இடம் தான் இந்த நாவல்.
இந்த நாவல் வந்துட்டு நான் கதையா சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். இது கதையா சொல்லாம அப்பப்போ ஒரு காட்சிகள் மட்டும் சொல்றேன். நிறைய பேர் இந்த நாவல் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க.
இல்லை, முதல்ல கதையை சொல்லி
கதை சுருக்கம் வந்துட்டு அப்படியே ஒரு இதுல
சொல்லு. ஏன்னா இது மறந்துடுச்சு, இது எல்லாத்துக்கும் மறந்துடும். கதை சொல்லு.
காட்சியா சொல்லாம கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன்.
சொல்லு.
இப்போ கதையை ஆரம்பிக்கிறதே இங்க ஜென் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பில்ஜின்னு சொல்லிட்டு அங்க ஒரு அந்த மேய்ச்சல் நில மக்களோட ஒரு மூத்த ஒரு தலைவர் மாதிரி ஒருத்தர் வந்துட்டு இருப்பார். அவங்க வந்துட்டு மான் வேட்டை, ஓநாய்கள் வந்துட்டு மானை வந்துட்டு வேட்டையாடுறதை பாக்குறதுல தான் இந்த நாவல் வந்துட்டு ஆரம்பிக்குது. இது அந்த காட்சியை வந்துட்டு படிச்சா இன்னும் பயங்கரமா இருக்குன்றதுக்காக நான் அந்த காட்சியை விவரமா சொல்லாம வேட்டையாடுறதுக்காக அந்த ஓநாய் வந்துட்டு எப்படி அந்த மான்கள் எல்லாம் மான் கொடுது, ஒரு ஆயிரக்கணக்கான மான்கள் இருக்கு, அது ஒரு 50 40 50 ஓநாய்கள் சேர்ந்து எப்படி வேட்டையாடுது அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கப்போ அந்த ஓநாய்கள் வந்துட்டு அந்த மானை வந்துட்டு வேட்டையாடி பள்ளத்தாக்குல தள்ளி பனிக்குழிக்குள்ள விழுக வச்சு வேட்டையாடிடுங்க. அதுக்கப்புறம் மேய்ச்சல் நில விதிப்படி யார் வேட்டையாடுறதை பாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அதிகப்படியான, இப்ப அந்த மான்லாம் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தான் அதிகப்படியான மான்கறி வந்துட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அதுக்கப்புறம் பிரிச்சுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு மான் கிடைக்குது. இவங்க இந்த வேட்டையாடுறதை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க போயிட்டு ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டு அந்த மான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போறப்ப இந்த இடத்துலதான் அந்த நாவலோட ஒரு முக்கியமான இடம் வருது. ஜென் வந்துட்டு பில்ஜி கிட்ட கேட்கிறான், அந்த தலைவர்கிட்ட வந்துட்டு கேட்கிறான், ஒரு அந்த செத்து கிடக்க மான் கூட்டத்துக்கிட்ட, பனியில மாட்டிருக்க மான் கூட்டத்துக்கிட்ட ஒரு மான் மட்டும், ஒரு தாய்மான் வந்துட்டு ஒரு குட்டியோட சைட்ல இருந்துட்டு இருக்கு. அவனுக்கு பார்த்துட்டு கோவம் பொறுக்க முடியல, இந்த ஓநாயெல்லாம் ஏன் அப்படி கொடூரமா இருக்கு, இந்த ஒரு ஒரு ஓநாயை நம்ம போட்டு கொன்னாதான் நமக்கு இந்த எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு இடத்துல அப்பதான் பில்ஜி சொல்றாரு, அப்போ மான் மட்டும் கொடூரமானதுன்னு நீ நினைக்கலையா? இந்த மேய்ச்சல் நிலத்தை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சல் நிலம் தான் பெரிய உயிர். ஓநாயா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், மானா இருக்கட்டும், முயலா இருக்கட்டும், மர்மோட்டா இருக்கட்டும், எல்லாமே சின்ன உயிர்கள். அந்த பெரிய உயிரை சார்ந்துதான் இந்த சின்ன உயிர் இருக்கு. இப்போ இந்த மான் கூட்டத்தை கொல்லல அப்படின்னா மான் வந்துட்டு எல்லா புல்லையும் மேய்ஞ்சிரும். இப்ப மேய்ச்சல் நிலத்துல அவங்களுக்கு முக்கியமான வருமானம் வந்துட்டு ஆடு மேய்க்கிறது. அப்ப ஆட்டுக்கு புல் இருக்காது. இப்ப ஆட்டுக்கு புல் இல்லைன்றப்ப நீங்க என்கிட்ட தான் கறி கேட்பீங்க, உங்களுக்கு நான் கறி கொடுக்க முடியாது, பால் கொடுக்க முடியாது, திரும்ப என்னைய தான் இது பண்ணுவீங்க. ஓநாய் வந்துட்டு நீ கொல்லுதுன்னு பாக்குற, அது வந்துட்டு எங்க உயிரையும் சேர்த்து காப்பாத்துதுன்னு தான் நான் பாக்குறேன் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்துதான் அதை வந்துட்டு இந்த மேய்ச்சல் நில எண்ணத்தை அந்த விவசாய நாகரிக மக்களால புரிஞ்சுக்கவே முடியல. அந்த கான்ஃபிளிக்ட் தான் அந்த நாவலா வந்துட்டு நகர்ந்துட்டே இருக்கு. இப்போ இந்த மான் வேட்டையாடினதுக்கு அப்புறம் இவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு ஓநாய்களுக்கு வந்துட்டு எவ்வளவு தேவையா இருக்குமோ அதை விட்டுட்டு வந்துடுறாங்க. இதுல இருந்து ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, அந்த ஓநாய் மானெல்லாம் விற்க போற இடத்துல போயிட்டு எந்த இடத்துல இந்த மான்லாம் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அவங்க வந்துட்டு இந்த மான் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ ஓநாய்க்கு எதுவுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. அடுத்து அது சேமிச்சு வச்சிருந்த காலத்துல சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாததுனால இப்போ அது ஒண்ணு அடிச்சா ஆடுகளை தான் அடிச்சாகும். அந்த ஒரு சூழலுக்கு போறப்ப அவங்க மாவோட குதிரை படையெல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த குதிரை எல்லாத்தையும் பழக்கிறதுக்காக மேய்ச்சல் நிலத்துக்கு கொண்டு வராங்க. இந்த ஓநாயோட கோபம் எல்லாமே அந்த குதிரை பக்கமா திரும்புது.
அந்த குதிரையை போட்டு எல்லா ஓநாய்களும் சேர்ந்துட்டு அந்த பசி வெறியில அந்த குதிரையெல்லாம் அடிக்கவும் திரும்ப அவங்களுக்கு வந்து இந்த ஓநாய் மேல கோவம் வருது. எப்படி நீ இந்த ஓநாய் வந்துட்டு இது பண்ணலாம், குதிரையெல்லாம் எப்படி கொல்லலாம், எங்களோட குதிரையில எப்படி கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் தண்டனையெல்லாம் கொடுக்குறாங்க. பதவி ஏற்கிறது, இந்த பாத்துக்க ஒழுங்கா பாத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களும் பண்றாங்க. இப்போ குதிரையை இது பண்றதுனால ஓநாயை கொல்லணுன்ற ஒரு டாஸ்க் வந்துட்டு இந்த மக்கள்கிட்டயே கொடுக்கப்படுது. இவங்க மனசே இல்லாம பில்ஜியா இருக்கட்டும், அங்க இருக்க கஸ்மாயா இருக்கட்டும், இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ஓநாயை கொல்ல மனசு இல்லைனாலும் ஆனா ஓநாயோட ஏற்படுத்தின தாக்கம் வந்துட்டு நம்ம அதுக்கு ஏற்படுத்தின இழப்போட அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த ஓநாயையும் கொஞ்சம் கொல்றாங்க. கொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஓநாய் வந்துட்டு அவங்களுக்கு அதுவும் வருமானமா தான் தெரியுது. ஓநாயோட தோலும் அவங்களுக்கு வேணும். ஓநாயை வந்துட்டு என்னோட குதிரையும் கொன்னு இருக்கு, நான் ஓநாயெல்லாம் கொன்னு, இது ஓநாயை கொல்லணுன்றது வந்துட்டு மேல பாக்குறப்ப தனிப்பட்ட ரிவெஞ்சா இருந்தாலும் மேய்ச்சல் நிலத்தை அழிக்கிறதுக்கான ஒரு வழியாகவும் இருக்கு. மேய்ச்சல் நிலத்தை அழிக்கிறது மூலமா விவசாய நிலத்தை வந்துட்டு அங்க கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவும் இதுக்கு பின்னாடி இருந்துட்டே இருக்கு. திரும்ப ஓநாயை கொல்றதுக்காக வர்றாங்க. இந்த மாதிரி திரும்ப போயிட்டே இருக்கப்ப ஜென் வந்துட்டு ஒரு ஓநாய் குட்டி எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறான். ஓநாய் குட்டி எடுத்துட்டு வளர்க்குறான். அதை வளர்த்ததுக்கு அப்புறம் அந்த ஓநாயை வந்துட்டு அவனால வளர்க்க முடியல. கடைசியில் அந்த ஓநாயை வந்துட்டு வளர்க்கவும் முடியல, விடவும் முடியலப்ப அதை கொல்ற ஒரு இடம். இந்த மாதிரி நாவல் வந்துட்டு போயிட்டே இருக்கு. கடைசியில் அவங்க வந்துட்டு இந்த மேய்ச்சல் நிலத்தை அழிச்சிட்டு கடைசியில ஒரு விவசாய நிலமா மாத்தி ஒரு இயந்திரமயமாக்கலான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்றதான் இந்த நாவலோட சுருக்கம். இப்போ இந்த நாவலை வந்துட்டு ஒரு சூழலியல் முறையில பாக்குறப்போ அங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சார்ந்து சார்ந்துதான் இருந்துட்டே இருக்கு. அதை வந்துட்டு அந்த மக்களால புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு வெளியே இருந்து வர்ற ஒருத்தவங்களால புரிஞ்சுக்கவே முடியல. இப்போ அந்த மானை பத்தி சொன்ன மாதிரிதான் ஓநாயை கொல்லணும்னு வந்தவங்க ஓநாயை மட்டும் கொல்ல, கறி கிடைக்குதுன்றதுக்காக மறுமோட்டையும் கொல்றாங்க, முயலையும் கொல்றாங்க. இன்னொரு இடம் தேடி சம்மர்ல இன்னொரு இடம் தேடி போறாங்க. இங்க மேய்ச்சல் பகுதியில இடம் இல்லை, மேய்கிறதுக்கு புல்லே இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டமா நாடோடி வாழ்க்கை தான் வாழ்றாங்க மேய்ச்சல் நிலத்துல. அங்க போறாங்க. அங்க போனா அங்க இருக்க அன்னப்பறவைகள்லாம் இருக்கு, அதையும் கொல்றாங்க. இவங்களுக்கு எல்லாமே கொன்னு கொன்னு சாப்பிடணும், அதை வியாபாரமாக்கணும், உற்பத்தி பண்ணணும் அப்படின்ற உற்பத்தின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தே பாக்குறதுனால இதெல்லாம் மாறிட்டே இருக்கு. இதை புரிஞ்சுக்க ஜென் மட்டும் முயற்சி பண்றான். முயற்சி பண்ணி ஜென்னுக்கு வந்துட்டு அது தப்புன்னு தெரியுது. ஆனாலும் அதை விட்டு வெளியே வர முடியல. இப்போ இந்த ஓநாயை அழிக்கிறது மூலமா என்னென்ன நடக்குன்ற பின்விளைவுகளை பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை அப்படின்றத வந்துட்டு அந்த சூழலியலை எப்படி பாதிக்கும் அப்படின்றத வந்துட்டு இந்த நாவல் வந்துட்டு படிப்படியா சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. இப்போ ஓநாயை அழிக்கிறது மூலமா அந்த சூழலியல் மட்டும்தான் பாதிக்கப்படுது அப்படின்றப்ப ஓநாய் வந்துட்டு நாவலோட பேரு ஓநாய் குலச்சின்னம் தான். அவங்களோட கலாச்சாரத்தோடையும் வாழ்வியலோடையும் ஒரு தொடர்புல இருந்துட்டே இருக்கு. எந்த விதத்துலன்னு பார்த்தோம்னா ஓநாய் கிட்ட இருந்துதான் அவங்க எல்லா விஷயத்தையும் கத்துக்கிறாங்க. பொறுமையா இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு வேட்டைக்காக காத்திருக்கிறதா இருக்கட்டும், போராடணுன்ற ஒரு குணத்தையும் ஓநாய் கிட்ட இருந்து தான் கத்துக்கிறாங்க. அவங்க ஆட்டை காப்பாத்துக்கிறதுக்காக ஓநாய் கிட்ட போராடுற ஒரு விஷயம் தான் அவங்களோட வாழ்க்கையில வந்துட்டு போராட்டம்ன்ற ஒரு குணத்தையும் கொடுத்துட்டே இருக்கு. போர் தந்திரங்களை ஓநாய்கிட்ட இருந்து தான் கத்துக்கிறாங்க. அது வந்து செங்கிஸ்கான் வந்துட்டு அவரோட படையில வந்துட்டு எப்படி இந்த ஓநாய் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட போர் தந்திரத்தை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் இந்த நாவல்ல வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்புறம் கலாச்சாரமா வேற அந்த இயற்கையோட ஒரு சேர்ந்த ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, முக்கியமா வான் புதையல்னு சொல்லிட்டு ஒரு பிராக்டிஸ் வந்துட்டு இங்க இருந்துட்டு இருக்கு. இவங்க செத்ததுக்கு அப்புறம் புதைக்கிறதோ எரிக்கிறதோ அவங்களோட வழக்கமா இருக்கு. ஓநாய்கள் வந்துட்டு கூடுற இடத்துல போயிட்டு இவங்களோட உடம்பு வந்துட்டு போட்டுட்டு வந்துடுறாங்க. அது எதுக்குன்னா ஓநாய் வந்துட்டு சாப்பிட்டு போகணும். ஓநாய் மூலமா டென்னியர்ன்றது வந்துட்டு இவங்களோட கடவுளா இருக்கு. ஓநாய் மூலமா என்னோட ஆன்மாவோ என்னோட உயிரோ டென்னியர் கிட்ட போய் சேர்ந்துரும். நான் வந்துட்டு இந்த நிலத்துல இருந்துட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு உயிரோட வாழ்ந்திருக்கேன், என்னோட உடம்பு வந்துட்டு இந்த நிலத்துக்கே போட்டோம் அப்படின்ற ஒரு பிராக்டிஸுமே அவங்கள்ட்ட இருந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி கலாச்சார ரீதியாகவும் ஓநாய் வந்துட்டு எப்படி அவங்கள தயார்படுத்திட்டு இருக்கு, போராட்ட குணத்துல இருந்துட்டு வாழ்வியல்ல இருந்துட்டு எல்லா இடத்துக்கும் ஓநாய் வந்துட்டு எப்படி அவங்களுக்கு இந்த குணத்தெல்லாம் கொடுத்துட்டே இருக்கு அப்படின்றதையும் இந்த இது பேசிட்டே இருக்கு. அப்புறம் ஓநாய்கிட்ட இருந்துட்டு இது மட்டும் தான் கத்துக்கிறாங்கன்றத தவிர கூட்டு மனோபாவம்ன்ற ஒரு விஷயம் அது மட்டும்தான் அவரே வருத்தப்படுறாரு. பில்ஜி கேரக்டர் வந்து வருத்தப்படுறாரு, நாங்க ஓநாய்கிட்ட இருந்து பொறுமையா இருக்கிறதும் கத்துக்கிட்டோம், போராடுறதும் கத்துக்கிட்டோம், ஆனா அந்த ஓநாய்கிட்ட இருக்க கூட்டு மனோபாவம் மட்டும் எங்களுக்கு வரவே மாட்டேங்குது, அதனாலதான் நீங்க எல்லாம் வந்துட்டு எங்களை வந்துட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு வருத்தமும் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அப்புறம் அரசியல் ரீதியான ஒரு அணுகுமுறை வந்துட்டு இதை பாக்குறப்போ ஒரு அடையாளத்தை அழிக்கிறது மூலமா இப்போ அதை ஒரு அடையாளமா பராமரிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த அடையாளத்தை அழிக்கிறது மூலமா இப்போ நம்ம சொன்ன எல்லாமே அவங்களோட கலாச்சாரமா இருக்கட்டும், முக்கியமா போராட்ட குணம்ன்ற ஒரு விஷயம் எல்லாமே எப்படி அழிக்கப்படுது, அவங்களோட நிலம் எப்படி அழிக்கப்படுது, அவங்களோட வாழ்க்கை முறை வந்துட்டு எப்படி மாற்றப்படுது, சிந்திக்கிற திறன் இதுல வந்து எப்படி மாற்றப்படுது அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல வந்துட்டு சொல்லிட்டே இருக்காங்க. முக்கியமா இதுல ஜென்சன் வந்துட்டு ஓநாயை எடுத்து வளர்க்குற இடம் இருக்குல்ல, அந்த வளர்க்குற இடம் வந்துட்டு அவன் அதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிறான். நான் வந்துட்டு ஓநாயையும் நாயையும் வந்துட்டு மேட் பண்ண வச்சுட்டு நான் அது மூலமா ஒரு நாயை உருவாக்கி அதை வச்சுட்டு ஓநாய் கூட சண்டை போட வைப்பேன் அப்படின்ற ஒரு காரணத்தையும் சொல்றான். இன்னொரு காரணம் வந்துட்டு நான் வந்துட்டு ஓநாயை பத்தி ஸ்டடி பண்றதுக்காக விரும்புறேன், அதனால ஓநாயை வந்துட்டு வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டு மந்தைகள் இருக்க இடத்துல ஓநாயை வந்துட்டு வளர்க்க பாக்குறான். அப்படி வளர்க்குறப்போ அதை அவன் கட்டுப்படுத்த முடியல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பழக்கினதுக்கு அப்புறமும் அவன் வந்துட்டு அந்த ஓநாயோட கோரப்பல்ல வந்துட்டு வெட்டுறான். ஒரு டைம் அது கடிச்சதுன்னு சொல்லிட்டு ஓநாயோட கோரப்பல்ல வெட்டிடுறான். இந்த நாவல்லையே சொல்றாங்க, கோரைப்பல்ல இழந்த ஓநாய் வந்துட்டு உயிர் வாழவே தகுதி இல்லாத ஓநாயா வந்துட்டு இருக்கும், அதோட கூட்டமே வந்துட்டு அதை விட்டுரும். இந்த ஓநாயுமே எந்த ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா நான் இருக்கிறது தான் எனக்கு கொடுக்கப்பட்டதுதான் சுதந்திரம் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம எந்த இடத்துல வேணா பொருத்தி பார்க்கலாம். இப்ப நான் இருக்கிறது தான் எனக்கு சுதந்திரமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓநாயை நம்ப வச்சு அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே நிப்பாட்ட வைக்கிற ஒரு இடத்துக்கும் இது இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நாவல்ல இந்த ஓநாயை அவன் பழக்கப்படுத்துறது இருக்குல்ல, அந்த மாதிரிதான் அந்த விவசாய நிலத்தை சேர்ந்தவங்க இந்த மேய்ச்சல் நிலத்தை பழக்கப்படுத்துறது. இவனுக்கு அந்த ஓநாயை பத்தி தெரியவே தெரியாது. அந்த ஓநாயை, காட்டு ஓநாயை எடுத்துட்டு ஒரு மேய்ச்சல் நிலத்துல ஆடுகளுக்கு மத்தியில வளர்க்கணும்ன்றது அசாதாரணமான விஷயம். அதே மாதிரிதான் ஒரு விவசாய நிலத்துல இருந்து வர்றவங்க மேய்ச்சல் நிலத்தை அவங்களோட மனநிலையையோ அவங்களோட வாழ்வியல் முறையையோ அந்த நிலத்தோட தன்மையையோ அந்த சூழலையோ எதையுமே புரிஞ்சுக்காம அந்த நிலத்தை நான் விவசாய நிலமா மாத்துறேன், அந்த விவசாய நிலமா மாத்துறதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், ஓநாயை கொல்லணுமா நான் கொல்லுவேன், மர்மோட்டை கொல்லுமா நான் கொல்லுவேன், முயலை கொல்லுமா நான் கொல்லுவேன் அப்படின்ற ஒரு விஷயமும் இருந்துட்டு இருக்கு. இதே மாதிரி மாவு பிரிவுல உங்க ஓநாயை மட்டும்தான் கொன்னாங்கன்றதை பாக்குறப்போ இந்த அந்த கிரேட் லீப் பாலிசி மூலமா விவசாய உற்பத்தியை பெருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குருவிங்க எல்லாமே வந்துட்டு விவசாய நெற்கதிர்களா இருக்கட்டும், அந்த விவசாய பொருள்கள் எல்லாத்தையுமே சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு குருவியை கொல்றதுக்காகவும் ஒரு கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. உற்பத்தி உற்பத்தி உற்பத்தின்ற ஒரு மைண்ட் செட்ல ஒரு டாஸ்க் வச்சு இப்போ அது மக்களும் இதனால அஃபெக்ட் ஆகிறவங்களும் இருக்காங்க. இப்போ இவ்வளவு உற்பத்தி பண்ணல அப்படின்னா உன்னை நான் வந்துட்டு உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அதுக்காக இவங்க வந்துட்டு இவங்களோட நிலத்தையே இவங்க கடவுளா வணங்கக்கூடிய ஓநாயை கொல்லக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அந்த அதிகாரம் வந்துட்டு மக்களை நான் நல்லது பண்றேன்னு நினைச்சிட்டு நான் சைனா வந்துட்டு ஒரு பொருளாதார நிலையில ஒரு உயரமான ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போறேன், இது வந்துட்டு மக்களுக்கு நல்லதான்ற ஒரு மைண்ட் செட் நினைச்சிட்டு, ஆனா மக்களுக்கான தேவை என்ன, புரிதல் என்னன்ற ஒரு விஷயம் இல்லாம அந்த மக்கள் மேல ஒவ்வொன்றையும் திணிக்க முயன்று அதனால ஏற்படுற விளைவுகள் இருக்குல்ல, அந்த விளைவுகள் வந்துட்டு ரொம்பவுமே கொடூரமான ஒரு விளைவுகளா இங்க வந்துட்டு இருந்திருக்கு. இப்போ அது இந்த விளைவுகள் எல்லாமே எங்க மெஜாரிட்டி அப்ளை ஆகுதுன்னா, மொத்தமா பார்த்தோம்னாலுமே யாரெல்லாம் திரும்ப கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்களோ, யாரெல்லாம் பொருளாதார நிலையாவோ இல்ல கலாச்சார ரீதியாவோ கொஞ்சம் பின்தங்கி இருக்கதா அவங்க நினைக்கிறாங்களோ, அவங்கள்ட்ட வந்துட்டு ஈஸியா அதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கும் வந்துட்டு அந்த அதிகார ஒரு மனநிலை வந்துட்டு கொண்டு போயிட்டே இருக்கு. இப்போ ஒருத்தவங்களோட இருத்தல் வந்துட்டு அந்த இருத்தலே பாதிப்புக்குள்ளா இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்துட்டு முன்னேற்றம் தேவையா பாதுகாப்பு தேவையான்றப்ப பாதுகாப்பு தான் ஃபர்ஸ்ட் தேவை. முன்னேற்றம்ன்றது அடுத்தடுத்து தான் வரணுமே தவிர பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது. இப்போ ஒன்றை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதா முக்கியமே தவிர அதை முன்னேற்றம்ன்றது வந்துட்டு அடுத்த கட்டம் தான். இப்போ இங்க முன்னேற்றம்ன்ற ஒரு பேர்ல நடந்த ஒரு ஆண்டாண்டு காலமா ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகாலம் இழந்த ஒரு இனமா இருக்கட்டும், ஒரு ஐடியாலஜியா இருக்கட்டும், ஒரு சின்னத்தின் மூலமா ஒரு ஐடியாலஜி எப்படி இழக்கிறாங்க, அந்த நிலத்தை எப்படி இழக்கிறாங்க, அந்த மக்களோட வாழ்க்கை முறை, சிந்தனை திறன், போராட்ட குணம் எல்லாத்தையும் எப்படி அழிச்சது இந்த கலாச்சார புரட்சி மூலமா அழிக்கப்பட்டது அப்படின்றதோட ஒரு பதிவா இந்த ஓநாய் குலச்சின்னம் நாவல் வந்துட்டு இருக்கு. வாய்ப்பு இருந்தா எல்லாரும் படிங்க. நன்றி.